வணக்கம் Jeba here நேயர்களே. இன்னைக்கு வந்து கிஷோர் கே சாமி கிட்ட சில கேள்விகளோட, குறிப்பாக வந்து கரூரில் நடந்த சம்பவத்தை பற்றி, அதற்கப்புறம் நடந்துட்டு இருக்க விஷயங்களை பற்றி தான் வந்து கேள்விகளோட வந்து அவர்கிட்ட பதில் பெறதுக்காக காத்திருக்கேன். வணக்கம், வரவேற்கிறேன்.
வணக்கம்.
முதல்ல உங்ககிட்ட கேட்க வேண்டியது என்னன்னா, ஆதவ் அர்ஜுனா அவர் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் ஒரு மனு கொடுத்துருக்காரு. அதில் என்னன்னா, அவருக்கும் விஜய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா தடை செய்யக்கூடாது அரசாங்கம், பாதுகாப்பும் வேணும், கரூரில் பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் போய் பார்க்கறதுக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கேட்டிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
என்ன அடிப்படையில் அவர் இதை கேட்குறாரு அப்படின்னா, அவருக்கும் விஜயா இருக்கட்டும், விஜய் வந்து நமக்கு வரக்கூடிய தகவல்கள், இந்த தகவல்களை வந்து ஊர்ஜிதப்படுத்தணும்.
ம்.
பட் நமக்கு வரக்கூடிய தகவல்கள் என்னென்னா, விஜய் வந்து அந்த மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னதாகவும், பாதுகாப்பு காரணம் கருதி நாங்கள் வந்து அனுமதிக்க முடியாது.
இது நீங்கள் என்னைக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கே சொல்றீங்க?
சம்பவம் நடந்த அன்றைக்கே வந்து நான் அன்றைக்கே பதிவு பண்ணிட்டேன். இந்த மாதிரி விஜய் வந்து அங்கே வரணும்னு சொல்கிறாரு, ஆனால் இவங்க வந்து அனுமதிக்கலை அப்படின்றது தான்.
ம்.
சரியா? அப்போலேருந்து ஆரம்பித்து விஜய்க்கு அனுமதி தொடர்ந்து மறுக்கப்பட்டு வருகிறது அப்படின்றது தான் நமக்கு வரக்கூடிய தகவல். அதனால தான் வேறு வழி இல்லாமல் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு, அவர் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் இருந்துட்டு நைட்டு தான், லேட் நைட் தான் அவர் திரும்பி ஊர் திரும்புகிறார். வேறு எங்கே இருக்க முடியும்? கரூரில் இருக்க முடியாது, இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எந்த ஹோட்டலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, திருச்சியிலையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்கே இருக்க முடியும்? ஒரு வழி இருக்குது. என்ன பண்ணியிருக்கலாம்னா, அவர் பஸ்ஸில் உட்காந்துருக்கலாம்,
திருப்பியும் அதை சுற்றி கூட்டம் கூடியிருக்கும் இல்லையா?
கூட்டம் கூடியிருக்கும், திருப்பி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், ஏற்கனவே இத்தனை பேர் இறந்து போயிருக்காங்கன்னும் போது இதுக்கு ஒரு கலைவரமாகும் அப்படின்றதுனால இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் அவர் அங்கேருந்து கிளம்புறார். இப்படி கிளம்பி அவர் வந்துவிட்ட நிலையில் ஆதவ அர்ஜுனா இருக்கட்டும், நிர்மலா இருக்கட்டும், புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், இவங்க அங்கே போகலாம். இவங்க அங்கே போனாலும் இவர்கள் தாக்கப்படலாம், இல்லை அங்கே நிலைமை வேறு மாதிரி மாறலாம்னு காவல்துறையினர் வர மறுக்கிறாங்க, அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க. மற்ற எல்லா கட்சி தலைவர்களுக்கும் கொடுக்குறாங்க. அப்போ இங்கே என்ன அரசியல் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குன்னா, இவங்க எல்லாரும் வந்து யாருமே வரல அப்படின்றத கட்டமைக்கணுன்றதுக்காக இதை செய்கிறாங்க. சரியா? அப்போ முழுக்க முழுக்க அரசியல் தானே இது நடக்குது. இது வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு அப்படி தானே தெரியுது.
இல்லை, இப்போ ஒருவேளை வந்து விஜயோட கட்சியிலேருந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாராவது வர்றாங்க அப்படின்னா அவங்க மேலேயே தாக்குதல் நடத்தப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கோஷங்கள் எழுப்பப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா நீங்க?
அந்த மாதிரியான ஒரு சினாரியோ ஏற்படுத்தியிருக்கலாம். ஏன் திமுகவே ஏற்படுத்தலாம் அதை. சரியா? ஏன் விஜய் வீட்டுக்கு எதிராக போயிட்டு ஒரு கும்பல் ஸ்டூடெண்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் போய் நின்று கோஷம் போடுறாங்க, ஏய் விஜய் ஏய் வெளியில வா அப்படின்னு.
தமிழக மாணவர் மன்றம்,
அதே தமிழக மாணவர் மன்றம் ஸ்டாலினோட ஃபோட்டோ எடுத்துன்னு இருக்கான், உதயாநிதியோட ஃபோட்டோ எடுத்துன்னு இருக்கான். அப்போது இதை வச்சு என்ன சொல்லுவீங்க? விஜய் வீட்டுக்கு முன்னாடியே அதை செய்கிறாங்கன்னா கரூர் யாரோட கோட்டை?
senthilbalaji
அதிகாரம் இருக்கிற வரைக்கும். சரியா? அப்போது என்ன வேணாலும் பண்ணலாம்
வாய்ப்பு இருக்கு.
அப்படின்ற ஒரு இது வரும்ல, யூகம் வரும்ல. அப்போ காவல்துறைக்கும் அந்த இது இருக்கும்ல. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அவங்க எவ்வளவுதாங்க ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்படுவாங்க? அவங்களும் சில விஷயங்களை அவங்க கருத்தில் எடுத்துப்பாங்கல்ல. அவங்களுடைய பணி யார் ஆட்சியில் இருந்தாலும் அவர்களுடைய பணி இருக்கணும்ல அப்படின்னு பொழுது அவங்க அதெல்லாம் யோசிப்பாங்கல்ல. அப்போ அதனால் அவங்க வந்து இதை அனுமதிக்க முடியாத ஒரு சூழலில் இருந்திருப்பாங்க. இவ்வளவுதான் விஷயமே, வேற ஒன்றும் கிடையாது. அப்போ இந்த மாதிரியான இதில் தான் அவங்க நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்கன்னா, நீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னா இவன் மறுக்க முடியாதுல்ல.
நீங்கள் அதில் வேறு எதுவும் விளையாட முடியாதுல்ல. அதனால் அவர் நீதிமன்றத்துக்கே போகிறார்.
இதுக்கு என்னென்ன கோரிக்கைகள்லாம் வைக்கிறாரு? குறிப்பா எதெல்லாம் வந்து வலியுறுத்தி கேட்கிறாரு?
இல்லை எங்களுக்கு செக்யூரிட்டி கொடுங்க, நான் போய் அவரை பார்க்கறதுக்கு அனுமதி கொடுங்க, தடுக்காதீங்க.
ம்.
அவர் ஏற்கனவே இசட் பிரிவு, ஒய் பிரிவு பாதுகாப்பில் தான் இருக்கார் விஜய் அப்படின்ற நிலையில் அவரோட நாங்கள் சேர்ந்து போய் பார்க்குறோம்.
ஒய் பிரிவு பாதுகாப்புல இருக்கு.
இல்லை அவர் இல்லை நான் போய் பார்க்குறோன்னா இப்போ பார்க்குறோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்க. ஏன் இந்த அனுமதியை மறுக்கிறீங்க? அப்போ நீதிமன்றத்தில் வந்து சொல்லணும்ல, நாங்கள் மறுத்தோம், இல்லை அவங்க கேட்டாங்க, இல்லை அவங்க கேட்கவே இல்லை. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நீதிமன்றத்தில் வெளியே வந்துடும்ல. அப்போ அவங்க வந்து இல்லை அவங்க தரப்பில் விஜய் தரப்புலேருந்து கேட்கவே இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா, இல்லைங்க நாங்கள் கேட்டிருக்கோம் அப்படின்னு அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணிடுவாங்கல்ல.
ஒரு சான்று.
ஸோ நமக்கு விஷயம் உண்மை வெளில வந்துடும்ல, இவ்வளவுதான்.
அதனால இப்ப இது கேட்கறது மூலியமா வந்து இவங்க கேட்டிருக்காங்கன்ற ஒரு சான்று மட்டும் இல்லாம, ஏதாவது தடை விதித்தா அதுவும் வெளியே வரும் அப்படிங்கிறீங்க. அந்த
ஆமாம், நீங்கள் எதாவது தடை வச்சுக்கலாம், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டிருக்கீங்களா? ஏன்னா நான் ஏகப்பட்ட, அதாவது இது வரைக்கும் கேள்விப்படாத ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் நீங்கள் போடுறீங்க. கையை உயர்த்தக்கூடாது, விரலை அசைக்கக்கூடாது, இப்படின்லாம் நீங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுறீங்க அப்படின்னும் பொழுது அதையெல்லாம் இங்கே போட்டிருக்கீங்களா அப்படின்னு தெரிய வரும்ல.
சரி, அப்படி ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் போட்டாலும் எல்லா ரூல்ஸையும் வந்து விஜய் ஃபாலோ பண்ணாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வரும் இல்லையா? அதெல்லாம் வந்து பின்பற்றினாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
அந்த கேள்வி நீதிமன்றம் கேட்க தானே செய்யும். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் 3 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க அவருக்கு. அவர் தாமதமாக வந்தார், தாமதமாக வந்தார்னா எல்லா தலைவர்களும் மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வரும்போது தாமதமாகும். அது செல்வி ஜெயலலிதா, கருணாநிதி, புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், யார் வேணால் எடுத்துக்கோங்க. ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு வரதுக்கு உள்ள நடு நடுவில் மக்கள் வந்துடுவாங்க. மக்கள் கூடுறாங்கன்னா தாமதமாகும். எனக்கு தெரிஞ்சு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர்லாம் ஒரு நாள் தள்ளி, நான் சொல்கிறது வந்து இங்கே இந்த அசோக் நகர் என்னுடைய வீடு இருக்கு இல்லையா, அந்த 11th அவென்யூவில் நான் இருந்து வசித்து வந்தேன் அந்த இடத்துல அவர் வரார், அந்த வழியாக வரார். அந்த வழியாக வந்து இதுக்குள்ளே சைதாப்பேட்டை வழியாக போயிட்டு ராமாவரம் போகிறார். அவர் அந்த வழியாக வர்றதுக்குன்றதுக்கே விழா கோலம். காலையில் 7 மணிலேருந்து ஒரே பந்தல்லாம் போட்டு எல்லாம் உட்காந்து விழா கோலம். அப்போல்லாம் இந்த இதெல்லாம் கிடையாது, என்னது தண்ணி பாட்டிலு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அங்கே அந்த இந்த பம்ப் இருக்கும், ஹேண்ட் பம்ப் இருக்கும் அந்த ரோடில், அந்த பம்பில் எடுத்து தண்ணி குடிச்சிட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க ஜனம்.
அப்ப இருக்கும் தெருமுனையில ஃபுல்லா
சரியா? அவர் எப்போ வந்தார்? நைட்டு 2 மணிக்கு வந்தார். ரொம்ப இது நான் தூங்கிட்டேன். நைட் 2 மணிக்கு வந்தார். வெறுமை இப்படி கை காமிச்சிட்டு போனார்.
அதை பார்த்துட்டு.
அதுக்கு பார்க்கறதுக்கு அவ்வளோ கூட்டங்க. எது காலையில் 7 மணிலேருந்து நைட்டு ஒரு 2 மணி வரைக்கும். சரியா? இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நீங்கள் அவரை மட்டும் எப்படி தப்பு சொல்வீங்க? வேணும்னு தாமதமாக வந்தாரா? வேணும்னு தாமதமாக வந்தாருன்னா நீங்கள் சொல்கிறது சரி. மக்கள் வெள்ளத்தில் சிக்கி கொண்டார், அதனால் அவர் தாமதம் ஆயிடுச்சு. சரியா? இந்த தாமதத்துக்கு தான் இந்த பிரச்சனையானது காரணம் அப்படின்றத வந்து நீங்கள் விசாரணையில் நமக்கு தெரிய வரும். அது இல்லை அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய நேரடி சாட்சிகள், பாதிக்கப்பட்டவர்கள், இவங்களுடைய வீடியோக்கள்லாம் வந்து நேரடி சாட்சிகள், பாதிக்கப்பட்டவர்கள், இவங்களுடைய வீடியோக்கள்லாம் நம்ம பார்க்கும்போது, காணொலிகள்லாம் நம்ம பார்க்கும்போது தெரிய வருது. அப்போ அவங்கெல்லாம் என்ன பொய் சொல்கிறாங்களா? அவங்களுக்கு என்ன நோக்கம் இருக்க முடியும்?
ம்.
குழந்தைய இழந்தவன் பொய் சொல்லுவானா? கணவனை இழந்த அந்த பெண் பொய் சொல்லுமா?
வாய்ப்பு இல்லை.
அப்புறம்
இல்லை, இன்னைக்கு நிர்மலா சீதாராமன்,
அவ்வளோ ட்ராமடைஸ்டாக இருக்கிறது அது அந்த நியூஸை தூக்கிட்டாங்க.
அதான் அது என்னன்னு மக்களுக்கு சொல்லிடலாம், சில பேர் தெரியாது. நிர்மலா சீதாராமன் வந்து தமிழகத்துக்கு வராங்க. கரூருக்கு வந்து அங்கே போயிட்டு பாதிக்கப்பட்டவர்கள், உயிரிழந்தவர்களோட உறவினர்கள், குறிப்பாக அது ஒரு குழந்தை இறந்துச்சு, அதோட அம்மா கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அம்மா வந்து விவரிக்கிறாங்க, இது மாதிரி பக்கத்துலேயே இருக்க ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வந்து அவ்வளோ தூரம் ஜிஹெச் கூப்பிட்டு போனாங்க, அது ஏன்னு தெரியல. அங்கே போனால் அங்கே டாக்டர்கள் நடத்த விதம் பேசின வார்த்தையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கவே முடியல. என் குழந்தைய நான் தேடி கண்டுபிடிக்க வேண்டியிருந்தது இறக்கிறதுக்கு முன்னாடி.
அது மட்டும் இல்லை, 10 நிமிஷம் தான்மா இங்கேருந்து அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் நம்பி குழந்தைய கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் என்னைய எப்படியாவது என் குழந்தைகிட்ட கூப்பிட்டு போங்கன்னு சொல்கிறேன். என்ன இன்னொரு ஆம்புலன்ஸ் வச்சு கூப்பிட்டு போகிறாங்க. போனால் அது 10 நிமிஷத்துக்கு மேலே எங்கேயோ போயிட்டே இருக்குது. கேட்டால் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் பொய்மான்னு அந்த டிரைவர் சொன்னதாக அந்த அம்மா பதிவு பண்ணுறாங்க.
இது வரைக்கும் சொல்றதெல்லாம் பொய்னா என்ன அர்த்தம்?
10 நிமிஷம்லாம் இல்லை, அவன் எல்லா அரசு பக்கத்தில் இருக்க ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு நீ கூப்பிட்டு போயிருக்கணும்ல. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகாமல் எல்லாரையும் கொண்டு போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போடுறாங்க. சரியா? அப்போது இங்கே என்ன இஷ்யூ? உண்மைக்கு புறமான தகவல்களை அங்கே இருக்கக்கூடிய நபர்கள், அதிகாரிகள் சொல்லியிருக்கலாம். அப்படிதான் இவங்க சொல்கிறத வச்சு தெரியுது. இப்போ அந்த வீடியோவை ஏன் எடுக்கிறீங்க?
ஆமாம், பாலிமர் நியூஸில் நான் பார்த்தேங்க அந்த வீடியோ. இப்போ காணும், ஏன் எங்கே போச்சு?
காணே ஏன் போட்டுட்டு ஏன் எடுக்கிறீங்க?
இல்லை, என்ன காரணமாக இருக்கும்? மத்திய அமைச்சர் வந்து நிற்கிறாங்கங்க.
டிஐபிஆர்லேருந்து கூப்பிட்டு, அதுதாங்க டிஐபிஆர் கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, போடாதீங்க. இப்போ இதுக்கு சாட்சி யார்?
இது என்னங்க?
இது வதந்தியா?
இல்லை, நான் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன்.
இதுக்கு சாட்சி யார்?
பெத்த தாய்ங்க, பலி கொடுத்தவங்களோட அம்மா நிர்மலா சீதாராமன், நிதி அமைச்சர்
அடுத்த அது யார்கிட்ட சொல்கிறாங்க? யார் அவங்க? மத்திய நிதி அமைச்சர். பக்கத்தில் இருக்கிறது யார்? இன்னொரு மத்திய அமைச்சர் எல்முருகன்.
முருகன்,
2 பேரும் இருக்காங்க. ஒலிபரப்புத்துறை அமைச்சர்
ஒளிபரப்புத்துறை. ரைட்.
சரியா? 2 பேரும் இருக்காங்க. அவர் முன்னாலே இது நடக்குது. இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள்?
என்னங்க இது?
என்ன இதாங்க சொல்கிறேனே, இல்லை நிறைய மறைக்கிறதுக்கு இவங்க அரசாங்க தரப்பு முயற்சி செய்வதாகத்தான் எடுத்துக்க முடியும். வேற என்ன எடுத்துக்க முடியும்? பேச விடுங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கருத்து சொல்ல விடுங்க.
இல்லை, என்ன சொல்கிறதுனே வந்து தெரியல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்த நியூஸு, அதுவும் நீங்கள் சொன்ன மாதிரி ப்ராமினென்ட் பர்சனாலிட்டிஸ், அவங்க வந்து பவர்ஃபுல் பீப்புள் வந்து நிற்கிறாங்க.
அவங்களே இருக்காங்க, அவங்க எதிரியே இது அவங்களுக்கே இது நடக்க, அவங்களுக்கே இந்த கதினா மற்றவங்களுக்குலாம் நீங்கள் எடுத்து சாமானியர்களுக்கு என்ன அவங்களோட உண்மை எங்கே வெளில தெரிய வரும்? அவங்க அந்த அருணா ஜெகதீசன் போகிறாங்க, அங்கே நின்று பேசுகிறாங்க, பின்னால் இந்த போலீஸ் வந்து அப்படின்னு கை காமிக்கிறாப்புல, அந்த மக்களை எதுவும் பேசக்கூடாது நீங்கள் அப்படின்ட்டு. ஒரு திமுககாரன் வந்து வாக்குமூலம் கொடுக்குறான். திமுககாரன் கொடுக்குற வாக்குமூலம் என்னன்னு எடுத்துப்பீங்க அதை?
சம்பவம் நடந்த அன்னைக்கே
இதுக்கு பேசாமல் ஒரு நபர் கமிஷன் திமுக காரனை தலைமையாக வச்சா நீங்கள் senthilbalajiயை வச்சே நடத்திட்டு போங்க. இதுக்கு அருணா ஜெகதீசன் senthilbalaji தலைமையில் ஒரு விசாரணை குழுன்னு போட்டு அறிக்கையை வாங்கி நீங்கள் வச்சுக்கோங்க.
இல்லை, ஹாஸ்பிட்டலில் சம்பவம் நடந்த அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து குறை கூறிட்டு நிறைய தகவல்லாம் சொல்லிட்டுருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து திமுகவில் இருந்தவங்க ஃபோட்டோ எடுத்திருக்காங்க பாருங்க, திமுக senthilbalaji கூடயே ஃபோட்டோ எடுத்தவங்கன்னு சொல்லிட்டு நிறையா அந்த மாதிரி வந்து ஊடுருவி நிறையா பேர் இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க.
அதை தான் சொல்கிறேங்க, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ போலீஸ் வந்து பொதுமக்களை நீ வாயை மூடுன்னு ஏங்க சொல்லணும்? அப்புறம் எதுக்கு அவங்க வராங்க?
அருணா ஜெகதீசன்.
எதுக்கு வராங்க? அப்போ இந்த காவல்துறையை வைத்துக்கொண்டு நேர்மையான விசாரணை நடக்க முடியுமா? இதுதான் கேள்வி. இதை கேட்டு தான் அவங்க நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க.
சரி, ஓகே. இப்போ கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை கொஞ்சம் கடினம் அப்படின்னு பார்க்கலாமா?
இல்லைங்க, போய் பார்க்குறதுன்றது அவங்க உரிமைங்க.
உரிமை முயற்சி செஞ்சு பார்க்குறாங்க.
அவங்களுடைய கட்சி சார்ந்தவர்கள், அவங்களுடைய கட்சி கூட்டத்துக்கு வந்தவங்க இறந்து போயிருக்காங்க. அவங்க போய் பார்க்குறதுன்றது அவங்களோட உரிமை. இதை எப்படி தடுப்பீங்க நீங்கள்?
இல்லை, இன்னொரு விஷயம் என்ன கேட்கணும்னா, திருமாவளவன் அவரோட ப்ரெஸ் மீட் நான் நேத்தியே வந்து உங்ககிட்ட
இப்போ நீதிமன்றத்தின் வாயிலாக போகும்போது திமுக காலிகள் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா உத்தரவாதத்தை காவல்துறை நீதிமன்றத்தில் கொடுக்கும். அவங்களே பத்திரமா நாங்கள் கூட்டு போயிட்டு வரோம் அப்படின்னும் பொழுது நீங்கள் திமுக காலிகள் எதுவும் செய்ய முடியாது. அது ஒரு காரணமாகவும் தான் இவங்க இது பண்ணுறாங்க, கேட்குறாங்க.
சரி, இப்போது திருமாவளவன் அவரோட ப்ரெஸ் மீட் குறித்து நான் நேத்தியே உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன், சந்தர்ப்பம் அமையாமல் போயிடுச்சு. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட இதை பற்றி கேட்குறப்போ நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. எங்களோட கூட்டம்லாம் நடக்கும்போது அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு என்ன முரணாப்பட்டதுன்னா, அவ்வளோ ட்ரெயின் பண்ண கூட்டமே கடைசியில் அவங்க நடத்துகிற மாநாட்டில் என்னென்னலாம் நினச்சி நீங்கள் பார்க்கணும்.
பைப்பெல்லாம் தூக்கிட்டு போயிடுறான்னு அவரே சொல்கிறாரு.
பொம்பளைங்க கிட்டலாம் வந்து போகிறாங்க, திரும்பவே பெண்கள் பக்கம் போகாதீங்க இப்படி வாங்கன்னு சொன்னார், ஸ்பீக்கர் மேலே ஏறாதீங்கன்னு சொன்னார்.
இந்த பக்கம் வாங்கன்னு சொல்கிறாரு, ஏறாதீங்கன்னு சொல்கிறாரு. இதெல்லாமே பைப்பெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறீங்க நீங்கள், ஒவ்வொரு வாட்டி பைப்புக்கு நான் காசு கொடுக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு அவரே சொல்கிறாரு. இதெல்லாம் வீடியோவில் பதிவாயிருக்கு. இதெல்லாம் நான் விட்டுக்கட்டி சொல்லலை, இதெல்லாம் வீடியோவில் பதிவாயிருக்கு. சரியா? ஏன் அவரே மேடையில் வந்து அடங்க மீறு அத்துமீறுன்றாரு, அடங்க மறு அத்துமீறுன்றாரு. அவன் ஆளுங்கள்லாம் அந்த ஹேர் கட் மாதிரி ஒன்று பண்ணிவிட்டு விசிகா விசிகான்னு ஹேர் கட் பண்ணியிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? விசிகா கட்சிக்காரங்க. அதையெல்லாம் பெருமையாக வேறு சொல்லியிருக்காரு அவர். சரியா? See, I have no issues. அது அவங்களுடைய personal thought process. I have no issues with that. But நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய கட்சியில் யாருமே இல்லைன்னு சொல்ல போகிறீங்களா? அத்துமீறக்கூடியவர்கள், ரவுடித்தனம் பண்ணக்கூடியவர்கள் இல்லைன்னு சொல்வீங்களா? உன் கட்சிக்காரன் தானே டிஜிபி ஆஃபீஸ் முன்னாடி லைசன்ஸ் பிளேட் இல்லாமல் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்கிட்டு போனது. நீ கட்டுப்பாடை பற்றி நீ பேசலாமா? அதில் இன்னொரு வார்த்தை சொல்கிற, அதுதான் அதை விட உச்சபட்ச காமெடி.
என்ன
அவங்க கள்ளக்குறிச்சிக்கே முதலமைச்சர் போகலைன்னா, கள்ளக்குறிச்சியில் வந்து எல்லோரும் ஒரே சமயத்தில் இறக்கலை, விட்டு விட்டு இறந்தாங்க. அதனால் முதலமைச்சர் போகாமல் இருந்திருக்கலாம். இங்கே வந்து ஒரே சமயத்தில் இறந்ததுனால போனாங்க. இது ஒரு எக்ஸ்ப்ளனேஷனா?
இது அவரே முன் வந்து சொல்றாரா இல்லை சொல்லப்படுறோம்?
இது ரெண்டும் ஒரே விஷயம் கிடையாதுன்றார். இது ரெண்டும் ஒரே விஷயம் கிடையாதுன்றதுக்காக அவர் வந்து இந்த எக்ஸாம்பிளை கொடுக்குறாரு. இது ஒரு எக்ஸாம்பிளா?
இல்லை அவரே சொல்றாரா இல்லை வந்து சொல்ல வைக்கிறாங்களான்னு ஒரு கேள்வி தான் வந்து எழும்புது.
எது நடந்தாலும் கேவலம். அவரே சொன்னால் கேவலம், அவரை சொல்ல வைக்கிறாங்கன்னா அதை விட கேவலம்.
இன்னொரு விஷயம் சொல்றாரு, சினிமா மோகம், நடிகர்கள் மேல இருக்க வெறி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு.
சரி, நீங்கள் எதுக்கு கமலஹாசனை வச்சுட்டு உங்கள் பிறந்த நாளைக்கு எதுக்கு கமலஹாசனை கூப்பிட்டு ஆஹா ஓஹோன்னு புகழறதுக்கு அலோவ் பண்ணீங்க? அதே சினிமா மோகம்னு எடுத்துக்கலாமா? வேறு கட்சி தலைவரே இல்லையா, வைகோ கூப்பிட வேண்டியதுதானே? எஸ், கேட்டால் அவர் கட்சி கூட்டணி கட்சி தலைவர்னுவீங்க. சரி, கம்யூனிஸ்ட்டை கூப்பிட வேண்டியதுதானே? உங்களுக்கு அந்த கமலஹாசன் தேவைப்பட்டதில்ல. அப்புறம்
இல்லை இந்த நேரத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மேலே அவருக்கு தனிப்பட்ட வன்மம் எதுவும் இருக்கிற மாதிரியும் தெரியல. அப்படி இருக்கிறப்போ வந்து ஏன் இவ்வளோ இப்படி வந்து பேசணும் அவர் அப்படிங்கிற ஒரு கேள்விதான்.
இல்லை, ஏதாவது ஒன்று பேசி ஆகணும். என்ன பேசுவீங்க? ஏதாவது ஒன்று பேசி ஆகணும். இது எப்படிங்க நியாயப்படுத்துவீங்க? விஜய் தரப்பு வைத்திருக்கின்ற கோரிக்கையில் ஏதாவது ஒரு தப்பு இருக்குன்னு சொல்லுவீங்களா?
இல்லை இவரும் அந்த தாமதமாக வர்றதை பற்றி வந்து சொல்லியிருக்கிறாரு.
ஏங்க, அதான் நான் திருப்பி சொல்கிறேனுங்க. இது திருமாவளவன் அவர்களுக்கே நிறைய இடங்கள்ல இது நடந்திருக்குங்க.
ம்
திருமாவளவன் அவர்களுக்கே ஒரு கூட்டத்தில் இன்னொரு கூட்டத்துக்கு போகும்பொழுது கூட்டம் நிறைய ஆகிடுச்சுன்னா தாமதம் ஆகும். அதனால தான் அவங்க 3 மணிலேருந்து 10 மணின்றாங்க. விஜய் வந்தது 7 மணி. 10 மணின்ற வரைக்கும் டைம் லிமிட் கொடுத்துருக்காங்களே, விஜய் வந்தது 7 மணி.
புரியுது.
அவங்க கொடுத்த டைம் லிமிட்டை மீறி அவர் இல்லையே, அவர் எப்படி நீங்கள் குறை சொல்வீங்க?
அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் வண்டியில் உட்காந்துருக்கும்போது மைக் போட்டு கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாரு, கண்டிப்பாக அவர் போயிட்டு பாதிக்கப்பட்டவங்களை பார்த்துக்கணும், அவரால் போக முடியலன்னா அவரோட கட்சியை சேர்ந்தவங்களால யாராவது போயிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ஆமாங்க, அதுக்கு தான் அவங்க நீதிமன்றத்துக்கு போய் தான் அனுமதி வாங்குற அளவுக்கு இங்கே நிலைமை இருக்குன்றது திருமாவளவன் புரிஞ்சுக்கணும்ல. ஏன் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க? இலூசா? அவங்க நேராக போகிறதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதுனால தான் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. அப்போ அவங்க ஏன் அனுமதி மறுக்கிறாங்கன்ற கேள்வி நீங்கள் போய் உங்க கூட்டணி கட்சிகிட்ட போய் தோழமை நொட்டுதல்னு போய் கேளுங்க.
இல்லை சீமான் அவர்களும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய சகாக்களோட அந்த மருத்துவமனைக்கு போகிறாரு. அங்கேயும் சில தள்ளுமுள்ளு ஏற்படுது, வாய் தகராறுலாம் வந்து ஏற்படுது. அதே மீறி அவர் போய் வந்து பார்த்துட்டு வந்துட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ சீமான் அவர்கள் அங்கே போனாலே அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு பட்சத்தில் அவரே வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க. ஏன் தாவேக்கவனர் யாருமே அங்கே போகல அப்படிங்கிற ஒரு கேள்வி.
அதுதாங்க அவங்கள பொறுத்த
வேடிக்கை பார்த்த வந்தானுங்களே, இங்கே வேடிக்கை பார்க்க கூட யாருமே வரல அப்படிங்கிறாங்க.
அதுதான் வேடிக்கை பார்க்க கூட யாரும் வரல, இல்லை எங்களுக்கு கண்டுக்க கூட வரலன்றதை கட்டமைக்க வேண்டும் என்பது இவங்களுடைய திட்டமாகத்தான் நான் பார்க்குறேன்.
நரேட்டிவ்ங்கிறீங்க,
நரேட்டிவை செட் பண்ணணும்னு பார்க்குறாங்க. தவெக ஒரு பொறுப்பான ஒரு கட்சி கிடையாது அப்படின்றத மக்கள் மத்தியில், குறிப்பாக முக்கியமாக பெண்கள் மத்தியில் கொண்டு போய் இதை நிலைநாட்டணுன்றதான் அவங்களுடைய நோக்கம்.
சின்ன பசங்க
அது மட்டும் இல்லாமல் இவங்க யாரும் வரமாட்டாங்க, இவங்கெல்லாம் ஓடி போயிடுவாங்க அப்படின்றத நரேட்டிவாக செட் பண்ணணும்னு பார்க்குறாங்க.
அவ்வளோதான்.
இந்த நரேட்டிவ் செட் பண்ணணுன்றதான் அவங்களோட நோக்கம். அதற்காகத்தான் இதையெல்லாம் அவர்கள் செய்கிறார்கள்.
அன்ஃபார்ச்சுனேட்லி விஜய்க்கு சுற்றி இருக்கக்கூடிய 2-3 மெச்சூர்டு ஆளுங்க இருந்தாங்கன்னாக்கா இதை டெஃப்டாக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க.
அப்படி யாரும் இல்லைல்ல.
அப்படி இல்லைன்றது தான் ஒரு வருத்தமான விஷயம்.
உதாரணத்துக்கு விஜயகாந்த் அவரோட கட்சியில வந்து எம்ஜிஆர் கூட இருந்தவங்கலாம் போய் கூட இருந்தாங்க.
பண்ருட்டியார் இருந்தார்.
இந்த மாதிரி யாருமே வந்து கூட இல்லாதது அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை தான்.
இல்லை, மெச்சூர்டு ஹேண்ட்ஸ் இருக்கணும். நான் வந்து அதுக்காக எல்லாம் வயதானவர்கள் தான் இருக்கணும், அவங்களால தான் ஹேண்டில் பண்ண முடியல.
இல்லை இல்லை, ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கணும் இல்லைங்க கண்டிப்பா.
மெச்சூர்டு ஹேண்ட்ஸ் இருக்கணுங்க. நீ என்ன நீ சொல்ல போகிறீங்க? நீங்கள் இது மாதிரினா இந்த மாதிரி நரேட்டிவ் பில்டு பண்ணுவாங்க, இது மாதிரினா இந்த மாதிரி. இங்கே திமுகவை எதிர்கொள்கிறதுன்றது சாதாரணமான விஷயமா? நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டீங்க? கூட்டம் வந்துட்டா எம்ஜிஆர், அப்படி கிடையாது. உங்களுக்கு ஆதரவு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. கூட்டம் வருது, இல்லைன்னு நான் மறுக்கலை, சரியா? இது எதையுமே நான் மறுக்கலை. இதெல்லாம் வாக்குகளாக வருதா இல்லையான்றதெல்லாம் டிபேட்டபிள், நான் அதுக்குள்ளே போக வரல. உங்களுக்கு ஆதரவு இருக்குது, உங்களை வரவேற்பதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள் அப்படின்னும் பொழுது அதற்கு நீங்கள் தயாராகணும்ல. அப்போ உங்களை சுற்றி வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்கள் தயாராக இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும்ல.
இப்போ எனக்கு கடைசியாக உங்ககிட்ட அதை நான் கேட்குறேன், ஆத்மார்த்தமாக மனசில் பட்டது சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இப்போ இவருடைய பிக்கஸ்ட் ஒரு அட்வான்டேஜ் ஸ்ட்ரென்த்தே இவருக்கு வந்து ஒரு பிக்கஸ்ட் எனிமியாக மாறி நிற்கிது அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள். இப்போ அரசியல் மயப்படுத்தாமல் ஒரு படம் நடிச்சுட்டு அவர் பீக்கில் இருக்கும் வரையே வந்துட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் விஜய் அவர்கள் ஒரு பேக் ஸ்டெப் எடுத்து ஒரு பாஸ் விட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் அரசியலை தொடரணும் அப்படிங்கிறது ஒரு பல பேரோட பார்வையாக இருக்குது. இல்லைன்னா ஒரே நாள்ல, ஏன்னா நேற்று நான் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் முடிச்சுட்டு சென்னைக்கு திருப்பி ஏர்போர்ட்டுக்கு வராருங்க. அந்த சம்பவம் நடந்து அவர் பக்கத்துலேயே பைக்கில் வந்து டிவிகே டிவிகேன்னு அதே மாதிரி கத்திட்டு வரானுங்க. உங்களுக்கு புரியுதா? அதோட வீரியம் புரியல அவங்களுக்கு.
இது வந்து ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மூமெண்ட்டாக அவர் கொண்டு வரணும்னு பார்க்குறாரு. இந்த மூமெண்ட்டில் வந்துட்டு ஒரு சில அசம்பாவித சம்பவங்கள் ஒரு சில இடங்கள்ல நடக்குது, சரியா? அதுவும் இது ரொம்ப கொடுமையான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதோடைய ஃபுல் தன்மை அவங்களுக்கு இன்னும் போய் சேர்ந்துருக்காது, அந்த இளைஞர்களுக்கு போய் சேர்ந்துருக்காரு. இதோடைய ஃபுல் இம்பேக்ட் என்னன்றது தெரிஞ்சிருக்காரு, சரியா?
Very disappointing.
Unfortunately they are youth, they will be like that, சரியா? அப்படின்னும்பொழுது அவங்ககிட்ட நீங்கள் அதை எதிர்பார்க்க முடியாது. But at the same time நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், ஒரு கட்சியுடைய தலைவர் ஒரு அரசியலுக்குள்ளே வரும்பொழுது இதெல்லாம் எதிர்கொள்ளணும். நீங்கள் வந்து திரைப்படங்களில் நீங்கள் வந்து அந்த ரத்தம்னா அது ஒரு சாயம், அடிதடினா இந்த பக்கம் ஒரு கயிறை கட்டிட்டு இந்த பக்கம் அடித்து இந்த பக்கம் இப்படி பார்த்துருப்பீங்க.
ரோப்பு
நிஜம் அரசியலில் நிஜமாகவே இதெல்லாம் நடக்கக்கூடியது. கண்ணு முன்னாடியே அடிச்சுப்பாங்க.
ஒரு sad bitter truth, he is not a hero in real life. அரசியலில் ஒரு ஹீரோ இல்லை, is a politician, is a competitor, hero இல்லை.
இல்லை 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 I don't know. See, is a politician, இல்லை is a politician, he can become a hero, we don't know. See, situation தானேங்க ஒருத்தனை ஹீரோ ஆக்குது, சுச்சுவேஷன் தானேங்க ஒருத்தங்களை ஹீரோ ஆக்குது. ஏன்னா ஓவர் நைட்டாக வந்து இறங்கிட்டாங்களா? அப்படிலாம் கிடையாது. ஒரு கடினமான ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளும் பொழுது தான் அவங்க ஹீரோவாக மாறுறாங்க. How heroes are created, they're not born.
அப்படியே கண்டினியூ பண்ணலான்றீங்க விஜய். இப்போ ஒரு சின்ன பாஸ் எடுத்து ரசிகர்களை அரசியல் மயப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி.
எப்படி நீங்கள் இல்லை கரெக்டுங்க, நீங்கள் என்னென்னு பாஸ் எடுப்பீங்க?
நீங்கள் என்னென்ன பாஸ் எடுப்பீங்க? இது வந்து நீங்கள் ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் மயப்படுத்தப்பட வேண்டியது நீங்கள்.
அப்படி சொல்றீங்க.
நீங்கள் முதலில் அரசியல்னா என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. இதுதான் அரசியல், சரியா? அப்போது இதை நீங்கள் புரிஞ்சு உங்களை நீங்கள் கடுமைப்படுத்திக்கணும்.
ரொம்ப எமோஷ்னலா இதாகிடக்கூடாது
You emotions are required, but எமோஷன்ஸை கடந்து சிந்திக்க தெரியும்.
அந்த கடினமான சூழ்நிலையிலும்.
கடுமையான சூழ்நிலையில் சரி அவன் உடஞ்சி போவான், அழுவான், தலைவர் தேத்தணும். பிரச்சனை வரும், எதிர பிரச்சனை வரும், தலைவர் ஸ்ட்ராங்காக நின்று எதிர்கொள்ளணும். உதாரணத்துக்கு தருமபுரியில் இந்த 3 மாணவிகள் வந்து பஸ்ஸை கொளுத்துறாங்க, அதில் 3 மாணவிகள் சிக்கிக்கிறாங்க, சரியா, இறந்துட்டாங்க. உடனே மைக்கை போடுறாங்க, எதிர்கொள்ளணும். என்ன பண்ணுவீங்க? கடுமையான விஷயம். ஒட்டுமொத்த தமிழ்நாடு இந்தியாவே வந்து அதிமுக திட்டுது, என்ன பண்ணுவீங்க? எதிர்கொள்ளணும். You have to face it. அப்போ அந்த இடத்துல கஷ்டம், மனம் உடைஞ்சு தான் போகும். என்னடா நமக்கு இப்படி பண்ணிட்டாங்களே. அவங்க நோக்கம் உண்மையாகவே அவங்க நோக்கம் அந்த மாணவிகளை கொளுத்தணுன்றது கிடையாது. பட் அது ஒரு சாக்கா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இறந்து போயிட்டாங்க. எல்லாரையும் இறங்கி வச்சுட்டு பஸ்ஸை கொளுத்தணுன்றது, பஸ்ஸை கொளுத்துறது என்ன நியாயமா? கரெக்டான விஷயமா அது?
இல்லை.
இல்லை. அப்போது நம்ம கட்சிக்காரன் இதை பண்ணுறானேன்ற கோபம் இருக்கும், வருத்தம் இருக்கும், அந்த ஆத்திரம், கோபம் இதெல்லாம் நமக்குள்ளே இருக்கும், உடஞ்சி போகிற லெவலில் இருக்கும். பட் நம்ம உடஞ்சி போக முடியாது. ஒரு தலைவர் கிரிட்டோட தான் நீங்கள் ஃபேஸ் பண்ணி ஆகணும். 2005 அந்த 3V அப்படின்னு ஒரு விழா எடுத்தாங்க.
ஆமா, வீராணம், வீரப்பன்.
வீராணம் வீரப்பன் விசிடி அப்படின்னு எடுத்தாங்க. அதில் இவங்க சூப்பர் ஸ்டார் சொல்லியிருப்பார், தைரிய லட்சுமின்லாம் கூட பாராட்டியிருப்பார். அதில் கேப்டன் விஜயகாந்த் நடிகர் சங்கத்தோட தலைவராக இருந்தார் அப்போன்னு நினைக்கிறேன். அவர் ஒன்று பேசியிருப்பார். அவர் அப்போ கட்சி ஆரம்பிக்கலைன்னு நினைக்கிறேன், ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் ஒன்று பேசியிருப்பார்.
இல்லை இல்லை இல்லை,
முதலமைச்சர் வந்து நாங்கள் வந்து திரைத்துறையிலேருந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவங்க எங்களுடைய சொத்து அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு சொல்லுவார் விஜயகாந்த். என்ன சொல்லுவார்னா, ஏன் ரொம்ப இறுக்கமாகவே எப்பவும் இருக்காங்க, ஒரு சகஜமாக இருக்க மாட்டேங்க, இறுக்கமாகவே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிடுவார். அப்படி நான் அவங்கள திரைத்துறையில் அப்படின்னா நாங்கள் வந்து அவ்வளோ இதுவாக பார்த்துருக்கோம், அவங்கள ஒரு பப்ளியாக கேரக்டராக பார்த்துருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு போகும்போது சொல்லியிருப்பார். அது சொன்ன உடனே அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு கடைசியில் பேச வருவாங்க. இங்கே நடிகர் சங்கத்துடைய தலைவர் சொன்னார், இறுக்கமாக வைத்திருக்கிறேன் நான் முகத்தை. ஒரு முதலமைச்சர் என்றால் என்னிடம் 1000 பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும்.
இது எனக்கு தெரிஞ்சு 2004, 2005 இல்லை, 2004 அக்டோபருக்கு முன்னால், செப்டம்பரோ என்னமோ அந்த சமயத்தில் ஒரு முதலமைச்சர் என்றால் எனக்கு 1000 பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கும்.
ஆமாம்.
எல்லாருக்கும் நான் பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். எல்லா இடத்துலையும் நான் ரெஸ்பான்சிபிள், நான் பொறுப்பு அப்படின்னும் பொழுது என்னால் வந்து அங்கே என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணுறேன். பட் அதையும் மீறி சகஜமாக இருக்க முடியாது அப்படின்ட்டு. ஏன்னா அப்போ தான் மிகப்பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. என்னது, சங்கராச்சாரியார் கைது பண்ணுறதுக்கு பண்ணணும்னு இவங்களுக்கு டேபிளுக்கு போயிடுச்சு.
ம்.
இப்போ இதை இவங்க தான் அலோவ் பண்ணணும். இவங்க அலோவ் பண்ணால் மிகப்பெரிய அளவில் நாங்கள் சென்டரில் பிஜேபி கவர்மெண்ட் இருக்குது, கண்டிப்பாக அவன் வந்து பிரச்சனை கொடுப்பான், ப்ரெஷர் கொடுப்பான். இப்போ இதை ஹேண்டில் பண்ணி ஆகணும். இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்ற ஒரு டென்ஷன், ப்ரெஷர். அதையும் கடந்து அவங்களுக்கு நிறைய வேறு ப்ரெஷர்ஸ்லாம் இருந்திருக்கும்னு வைங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க மைண்டில் ஓடிட்டே இருக்கும். ஒரு CM is in a hot spot. Same thing applies to a political leader. உனக்கு ப்ரெஷர் வந்துட்டே இருக்கும், அடிச்சுப்பான்.
ஸோ விஜய் அப்படியே தொடரணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
வேறு வழி
ஒரு வழி பாதை தான், பின்னாடி போக முடியாது.
என்ன இருக்குது?
சரி, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது குறித்து நிறைய விஷயங்கள் பேச வேண்டி இருந்துச்சு. பட் பர்டிகுலராக எனக்கு சில விஷயங்கள் தான் உங்ககிட்ட இன்னைக்கு கேட்கணும்னு தோணுச்சு. நான் பல விஷயங்கள்லாம் பேச முடியாதபடி வாய் அடைச்சி வச்சிருக்காங்க ஒரு வீடியோ மூலியமாக. அந்த வீடியோ பற்றி வேற ஒரு காணொலியில் பேசலாம். மிக்க நன்றி உங்களோட பதிலுக்கு.
நன்றி.